Hi friends, welcome to No Entry channel. இன்றைக்கி நம்ம நோ என்ட்ரி சேனல் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான குலோப் ஜாம் செய்கிற ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் நல்லா கிராக்லாம் விடாமல் சூப்பராக பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நான் எம்டிஆர்லேருந்து குலோப் ஜாம் மிக்சர் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து இடம் இருக்கும். இதை தான் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்டை பிரித்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெசறது கரெக்டாக இருக்கும். இதை வந்து கொட்டிடுவோம். கொட்டிட்டு கையாலே உதுத்து எடுப்போம். அதாவது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் அந்த பவுடரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா கையாலே வச்சு அப்படியே உதுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தமாதிரி உதுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீங்கள் உருட்டும் போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடுங்க பவுட்ரை. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய்ச்சின பால், ஆற வச்ச பாலை நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துப்போம். நீங்கள் பால் இல்லைன்னா தண்ணியும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். அது பால் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குவான்டிட்டி இதுக்காக குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைய தேவையில்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நார்மலாக பிசைகிற மாதிரி பிசைங்க. சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டைட்டாகிடும், அப்புறம் உடைய ஆரம்பிச்சிடும் குலோப் ஜாமுனு. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அந்த க்ரீம் அந்த உள்ளே சாப்பிடும்போது அந்த க்ரீமியாக இருக்கும் நல்லா. அந்த நெய் வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அந்த அளவுக்கு நெய் எடுத்து போட்டுக்கோங்க. கையிலும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தா கையில் ஒட்டாது. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொறுமையாக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு போதும். நீங்கள் ரொம்பவும் இப்போ அழுத்தி பிசையணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு க்ரீமியாக வர அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி இது மாதிரி உருட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா மூடி ஊற போடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாகு வந்து கரைச்சிடுவேன். சக்கரை பாகுக்கு சக்கரை பாகு தான் மெயினு. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சக்கரை கொட்டியிருக்கேன். இந்த ஒரு கிலோ சர்க்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன். ஏலக்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கலர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேணான்னா எடுத்துடலாம், வேண்டாம்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வேணால் இடித்து தூளாக்கி போட்டிருக்கேன். இது கூட வந்து தண்ணி தண்ணி தான் மெயின் இதுக்கு. நான் ஒரு கிலோ சர்க்கரைக்கு ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மெஷர்மெண்ட் வேணால் வாட்டர் கேனில் ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட் வரும். பாருங்கள், இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட் பண்ணி கரைச்சிடுவோம். சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா கம்பி பதம் வரலாம் நீங்கள் கரைக்க தேவையில்ல. கரெக்டாக நீங்கள் எண்ணெய் பசை எப்படி ஒட்டும் கையில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒட்டினாலே போதும், நல்லா வந்துடும் உங்களுக்கு. ரொம்பவும் கம்பி பதம் அளவுக்கு கொதிக்க வச்சுட்டிங்கன்னா அது கெட்டியாகிடும், அப்புறம் குலோப் ஜாமுன் இறுக்கிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை காய்ச்சிடுவோம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நான் குலோப் ஜாம் முங்குற அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், கொதிச்சு கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் உருட்ட ஆரம்பிச்சிடும். இது போட்டு நம்ம மாவை பிசைஞ்சு வச்ச மாவை வந்து பார்த்தீங்கன்னா கையில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிக்கோங்க. தடவிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ, நான் குட்டி சைஸாக எடுத்தால் முப்பத்தி ரெண்டு பீஸ் வந்தது. நீங்கள் ஆல்ரெடி என்னென்ன சைஸ் சைஸை பொறுத்து ஆல்ரெடி நீங்கள் செஞ்சுருக்கோம். குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ரூபா வரும். இல்லை நீங்கள் மீடியம் சைஸாக போட்டிங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வரும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த சைஸ் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு சைஸ் உருட்டிக்கோங்க. அதே மாதிரி உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா அழுத்தி உருட்டாதீங்க, இல்லை மேலோட்டமாக உருட்டுங்க. உருட்டி இந்த மாதிரி மேக்ஸிமம் விரிசல் வராத அளவுக்கு பார்த்தீங்கன்னா உருட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகி நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா நல்லா தீஞ்சிரும், அதே மாதிரி உடைய ஆரம்பிச்சிடும். அது பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணிக்கோங்க எண்ணெயை. பாருங்கள், இது மாதிரி பொரிச்சிட்டேன். போட்டு போட்டு பாரு, கையில் ஒரு வீடியோ எடுக்கிறதுனால கையில் எடுத்ததுனால உருட்டுறதை போட முடியல என்னால். நான் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு மொத்தமாக வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டேன். பாருங்கள், மேலே வந்து கரண்டி வந்து இந்த பக்கம் எல்லா பக்கம் திருப்புனீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வேகும். நீங்கள் அப்படியே கீழேருந்து பரட்டினீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பரட்டுங்க கரண்டியை வச்சு. கரெக்டாக உங்களுக்கு ப்ரௌனிஷ் கலர் கலர் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த கலர் வரும்போது. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனாக வந்துட்டுருக்கு. நல்லா ஒன்றும் பொரியணும் கொஞ்சம். நீங்கள் வந்து அடிக்கடி கரண்டி போட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா மேலோட்டமாகவே தடவி தடவி எடுத்துருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், கிராக்கும் அந்தளவுக்கு இல்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சக்கரை பாகில் ஒரு ரெண்டு ஹவர் இல்லை மூணு ஹவர் நல்லா ஊற விட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்னஸ் இந்த மாதிரி டார்க்காக ரொம்ப பார்த்தீங்கன்னா எடுத்துருங்க. பாருங்கள், ஒரு கிராக் இல்லை அந்தளவுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கிராக் இருக்குது. இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆகும் முன்னாடியே போட்டால் தான் இந்த மாதிரி ஆகும். ஒன்று ரெண்டு அப்படி தான் ஆயிடுச்சு எனக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டைம் போடும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பாகில் போட்டுருவோம். சக்கரை பாகில் போட்டு ஒரு டீஸ்பூனோ இல்லை கரண்டியோ எடுத்து மொத்தமாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், நான் மொத்தமாக போட்டுட்டேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கரண்டி எடுத்து மொத்தமாக கலரி விட்டுருவோம். சக்கரை பாகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹவர் நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா உருவி சூப்பராக வரும். நீங்களும் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. எங்கள் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியோட செய்வோம். Bye friends.